வந்து இந்த ஈசான்ய மூலை பத்தி நிறைய வந்து பாசிட்டிவாவும் சொல்றாங்க. சில பேர் வந்துட்டு இல்லைங்க அது வந்து பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்காது அப்படின்ற மாதிரி கூட சில பேர் சொல்றாங்க.
ம்.
உண்மையிலே ஈசான்ய மூலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியம் என்ன சார்?
ஒரு மனிதனுக்கு எப்படி தலை முக்கியமோ அதுபோல ஒரு வீட்டிற்கு ஈசானியம் முக்கியம்.
ம்.
இந்த தலை எப்படி வந்து உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து விதமான சுரபிகளையும் அனைத்து விதமான அங்கங்களையும் நிர்வகிக்குதோ அதுபோல வீட்டினுடைய ஈசானியம் என்பது மொத்த வீட்டினுடைய நிர்வாகத்தையும் கண்ட்ரோல் பண்ணும்.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது அந்த ஈசானிய பகுதி மட்டும் ஏதாவது பாதிப்பு அடைஞ்சிருச்சுன்னா ஒட்டுமொத்த வீடும் கோமா வீடுன்னு சொல்லுவாங்க, அதாவது உயிரற்ற வீடுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த இடத்துல வந்து எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்காது. அந்த வீட்டில் என்னைக்கு எப்பயுமே ஒரு சோம்பலான ஒரு நிகழ்வாகவே இருப்பாங்க, ஒரு புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் ஈசானியம் வந்து மிக முக்கியமானது.
அப்ப ஈசான்ய மூலை ஒரு வீட்டுல சரியா இருக்கு அப்படின்னா அந்த வீட்டுக்கு எந்த விதமான வாஸ்து பிரச்சனையும் வராதா சார்?
ஈசானிய மூலைங்கிறது ஒரு ஐம்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் நல்லா இருந்துச்சுனாவே கொஞ்சம்.
ம்.